அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் முஹர்ரம் மாதம் முடியும் வரை நாம் ஒவ்வொருவரும் அவசியமாக ஓதிக்கொள்ள வேண்டிய ஒரு சூறாவினுடைய சிறப்புகளை தான் பார்க்க போகிறோம். இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு சூறாவை மட்டும் இந்த மாதத்தில் ஒவ்வொரு நாளும் நீங்கள் இருநூறு முறை ஓதிக்கிட்டீங்க அப்படின்னா ஐநூற்றி ஐம்பது பலன்களை அல்லாஹ் நமக்கு கொடுக்குறான். அல்ஹம்துலில்லாஹ், எவ்வளவு சிறப்பு பாருங்கள். இன்னும் நமக்கு ஏராளமான பலன்கள் நமக்கு இருக்குது. அதில் மிக முக்கியமான ஒன்று என்ன அப்படின்னா, நமது தேவைகள் அனைத்துமே நமக்கு கபூல் ஆகுது. இன்னும் நாம் வாழ்வில் போராடி கொண்டிருக்கக்கூடிய பல பிரச்சனைகளை இது தீர்க்கக்கூடியதாக இருக்குது. இன்னும் நாம் எனக்கு இது கிடைத்துவிடக்கூடாதா என்று எதிர்பார்க்கக்கூடிய அனைத்து தேவைகளையுமே இது பூர்த்தி செய்து தரக்கூடியதாக இருக்குது. இப்போது இந்த சூறாவை ஓதுறதிற்கான சில முக்கியமான பலன்களை மட்டும் நம்ம பார்க்கலாம். இந்த சூறாவை நம்ம இருநூறு முறை ஓதிக்கிட்டோம் அப்படின்னா நம்ம எந்த தேவைக்காக ஓதுறோமோ அந்த தேவை நம்ம ஓதிய இடத்தை விட்டு எழும்புறதுக்கு முன்னாடி அல்லாஹ் நமக்கு நற்செய்தி கூறுவான். அந்த அளவிற்கு நம்முடைய துஆக்கள் எல்லாமே நமக்கு கபூலாகக்கூடியதாக இருக்குது. அடுத்தது முந்நூறு பிரச்சனைகளுடைய வாயில் மூடப்படுகிறது. நமக்கு ஏற்படக்கூடிய முந்நூறு பிரச்சனைகளை அல்லாஹ் லேசாக்குறானாம். அடுத்தது முந்நூறு ரஹமத்துடைய வாசல்கள் அல்லாஹ் நமக்காக திறந்து வைக்கிறானாம். அல்ஹம்துலில்லாஹ். அடுத்தது முந்நூறு ரிசுக்குடைய வாசல்களும் நமக்காக திறந்து வைக்கப்படுது. அதாவது நமக்கு அல்லாஹ் தஆலா செல்வத்தில் பரக்கத்தை அதிக அளவில் ஏற்படுத்தி தர்றான். அதற்கான முந்நூறு வாசல்கள் நமக்காக திறக்கப்படுது. அடுத்தது ஐம்பது வருடங்கள் நாம் அமல் செய்த நற்கூலி நமக்கு கிடைக்குது. அல்ஹம்துலில்லாஹ், எவ்வளவு சிறப்பு பாருங்க. அடுத்தது இரண்டாயிரம் ரக்காத் நஃபில் தொழுத கூலி நமக்கு கிடைக்குது. இது எவ்வளவு சிறப்பு பாருங்க. இரண்டாயிரம் ரக்காத் நம்மால் நஃபில் தொழ முடியுமா? ஆனால் இந்த சூறாவை ஓதுறதுக்கு பத்து நிமிடத்திற்கு மேலே செலவாகாது. ஆனால் இரண்டாயிரம் ரக்காத் நஃபில் தொழுத நன்மையை நம்மால் சம்பாதித்து கொள்ள முடியும். அல்ஹம்துலில்லாஹ். அடுத்தது அறுபத்தி ஆறு முறை திருக்குர்ஆனை முழுவதுமாக ஓதிய நற்கூலியை அல்லாஹ் நமக்கு கொடுக்குறான். அல்ஹம்துலில்லாஹ், இதுவும் எவ்வளவு சிறப்பு. நம்மால் ஆறு குர்ஆனை கூட ஒரு நாளில் ஓத முடியாது. ஏன் ஒரு முழு குர்ஆனை கூட ஒரு முறை நம்மால் ஓதி முடிக்க முடியாது. அறுபத்தி ஆறு முறை குர்ஆனை ஓதக்கூடிய நன்மைகளை அல்லாஹ் நமக்கு கொடுக்குறான். அல்ஹம்துலில்லாஹ். அடுத்த ஒரு சிறப்பு பாருங்க. அல்லாஹ்விடமிருந்து நம்ம தேடிட்டு இருக்கக்கூடிய நிறைய தேடல்களுக்கான விளக்கங்கள் நமக்கு கிடைக்குது. நம்ம நிறைய விஷயங்கள் இது ஏன் நடக்குது, இது எதற்காக நமக்கு மட்டும் நடக்குது அப்படின்னு பல கேள்விகள் நமக்குள்ளேயே கேட்டுக்கிட்டு இருப்போம் இல்லையா? அதற்கான விளக்கங்களை எல்லாம் அல்லாஹ்விடமிருந்து நமக்கு கொடுக்கப்படுது.
இது நமக்கு எவ்வளவு முக்கியம். இதனால தான் நிறைய பேருக்கு பல மன போராட்டங்கள் ஏற்பட்டு மன நோயாக பாதிக்கப்படுறாங்க, மன அழுத்தத்திலே இருக்காங்க. நம்முடைய தேடல்களுக்கான விளக்கத்தை நம்ம இந்த சூறாவை ஓதுறதின் மூலமாக அல்லாஹ் நமக்கு கொடுத்துட்றான். அப்போது நம்முடைய மனதில் ஏற்படக்கூடிய குழப்பங்கள் எல்லாமே அங்கே ஒரு முடிவுக்கு வருது. நம்முடைய மனம் நமக்கு தூய்மையாக இருக்கும், நிம்மதியாக இருக்கும், எந்த விதமான குழப்பங்களும் இல்லாமல், பிரச்சனைகளும் இல்லாமல். எனவே இந்த சூறாவை நம்ம அதிக அளவில் ஓதக்கூடியவங்களாக இருக்கணும். ஏன்னா இன்றைக்கு காலகட்டத்தில் சிறிய பிள்ளைகளுக்கு கூட மன அழுத்தங்கள் ஏற்படுது. ஏன் அப்படின்னா நம்ம தேடக்கூடிய அந்த விஷயத்திற்கான விளக்கங்கள் யார்கிட்ட இருந்துமே நமக்கு கிடைக்காமல் போகிறது தான். எனவே இந்த சூறாவை ஓதுறதின் மூலமாக அல்லாஹ்விடமிருந்தே நமக்கு நேரடியாக நம்முடைய தேடல்களுக்கு விளக்கங்கள் கிடைக்குது அப்படின்னா இதை விட நமக்கு சிறப்பு என்ன வேணும்? கண்டிப்பாக இன்ஷா அல்லாஹ் நாம் ஒவ்வொருவருமே இந்த சூறாவை ஓதிக்கணும், இந்த ஒரு பிரச்சனைக்காகவாவது. அடுத்தது, நம்ம இதுவரைக்கும் கற்றுக்கொள்ளாத நமக்கு தெரியாத அறிவை கூட அல்லாஹ் நமக்கு கொடுக்குறானாம். இது எவ்வளவு சிறப்பு! ஏன்னா இன்றைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அறிவு அப்படிங்கிறதும் நமக்கு மிக முக்கியமான ஒன்று. இன்றைக்கு அறிவு இல்லை அப்படின்னா நம்மளால் ஒரு சின்ன காரியத்தை கூட செய்ய முடியாது. அந்த அளவுக்கு நம்ம ரொம்ப தெளிவாக அறிவாக இருந்தால் மட்டும்தான் இங்கே நம்ம வாழவே முடியும். அந்த அளவுக்கு ஒரு காலகட்டத்தில் இருக்கும். எனவே இந்த சூறாவை ஓதுறதின் மூலமாக அல்லாஹ் நமக்கு அறியாத புறத்திலிருந்து அறிவை நமக்கு கொடுக்குறான், கல்வியை நமக்கு கொடுக்குறான். இதுவரைக்கும் நம்ம கற்றுக்கொள்ள முடியாத உலகக்கல்வி, மார்க்க கல்வி போன்ற அனைத்தையுமே அல்லாஹ் நமக்கு கொடுக்குறான் அப்படின்னா எவ்வளவு சிறப்பு பாருங்கள். வேறு யாரும் நமக்கு கொடுக்கல, அல்லாஹ்வே நேரடியாக நமக்கு இந்த அறிவை நமக்கு ஏற்படுத்துகிறான், இதை கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பை நமக்கு கொடுக்குறான் அப்படின்னா அது எவ்வளவு சிறப்பாக இருக்கும். எனவே அப்படிப்பட்ட ஒரு கல்விக்காகவாவது நம்ம இந்த சூறாவை ஓதக்கூடியவங்களாக நம்ம இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். அடுத்தது, இந்த சூறாவை ஓதக்கூடியவங்களுடைய ஜனாசாவில் பதினோரு லட்சம் மலக்குமார்கள் கலந்து கொள்கிறாங்களாம். இவ்வளவு சிறப்பு பாருங்க. அடுத்தது, இந்த சூறாவை ஓதுறதின் காரணமாக நம்ம ஒரு கடனாளியாக இருந்து மரணம் அடைந்தால் கூட அந்த கடனை அல்லாஹ் தள்ளுபடி செஞ்சிடறானாம். இதுவும் எவ்வளவு சிறப்பு பாருங்க. அடுத்தது, சொர்க்கத்தில் இருபது மாளிகைகள் நமக்காக கட்டப்படுது. இதுவும் எவ்வளவு சிறப்பு. இந்த உலகத்தில் நம்ம ஒரு வீட்டை கட்டுறதே நமக்கு அவ்வளோ ஒரு பெரிய ஒரு விஷயமா இருக்குது. சொர்க்கத்தில் இருபது மாளிகைகள் இந்த சூறாவை ஓதுறதின் காரணமாக அல்லாஹ் நமக்கு கொடுக்குறான் அப்படின்னா அது எவ்வளவு சிறப்பாக இருக்கும். அல்லாஹ் கொடுக்குறான், அதுவும் சொர்க்கத்தில் கொடுக்குறான்னா அது சாதாரணமான வீடாக இருக்குமா? கண்டிப்பாக. அதுவும் மாளிகை அப்படின்னு சொல்லப்படுது. மாளிகை அல்லாஹ் கொடுக்கக்கூடிய மாளிகைனா அது எவ்வளவு சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம யோசித்து பார்க்கணும். அடுத்தது, இந்த சூறாவை ஓதுறதின் காரணமாக திருமணமாகாத ஆண்கள் பெண்கள் இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு அவங்க மன விரும்பக்கூடிய வகையில் சாலிகான கணவன் மனைவியை அல்லாஹ் கொடுப்பானாம்.
இதுவும் எவ்வளவு சிறப்பு. அடுத்தது, குழந்தை பாக்கியத்திற்காக காத்துட்ருக்கிறவங்க இந்த சூறாவை தொடர்ந்து ஓதுனாங்க அப்படின்னா அல்லாஹ் அவங்களுடைய வாழ்க்கையில் குழந்தை செல்வத்தை கொடுப்பான். அடுத்தது, இந்த சூறாவை ஓதுறதின் காரணமாக பிள்ளைகள் சாலிகான பிள்ளைகளாக இருப்பாங்களாம். அதாவது பெற்றோர்களுடைய பேச்சை கேட்காத பிள்ளைகள் நிறைய வீடுகளில் இருக்காங்க இல்லையா? அதனாலேயே நிறைய பெற்றோர்கள் மனக்கவலையில் இருக்காங்க. எவ்வளவோ அமல்கள் செய்யக்கூடியவங்களாகவும் இருக்காங்க. என்னுடைய பிள்ளை சாலிகா மாறணும் அப்படின்னு நிறைய பேர் என்னுடைய கமெண்ட்டில் கூட கேட்குறாங்க. அல்ஹம்துலில்லாஹ், இந்த ஒரு சூறாவே உங்களுக்கு போதுமானது. ஒவ்வொரு பெற்றோர்களும் ஓதக்கூடிய ஒரு சூறா அப்படின்னே சொல்லலாம். இந்த சூறாவை ஓதுறதின் காரணமாக நம்முடைய பிள்ளைகள் நமக்கு சாலிகான பிள்ளைகளாக அல்லாஹ் மாற்றித் தர்றான். அடுத்தது, இந்த சூறாவை ஓதுறதின் காரணமாக நம்முடைய குடும்பத்தில் எந்த விதமான பிரச்சனையும் நமக்கு ஏற்படாது. குழப்பங்கள், திடீர் சோதனைகள், திடீர் ஆபத்துக்கள், எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் அல்லாஹ் மன நிம்மதியோடு நம்முடைய குடும்பத்தை, குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைவரையுமே வச்சுருப்பான். இது எவ்வளவு சிறப்பு. இன்றைக்கு எந்த வீட்லேயும் நிம்மதி இல்லை. எவ்வளோ பணம் இருந்தாலும் சரி, அனைத்து விதமான செல்வங்களையும் அல்லாஹ் கொடுக்கப்பட்ட ஒரு வீடாக இருந்தாலும் சரி, ஆனால் வீடுகளில் நிம்மதியே இல்லை. இந்த சூறாவை ஓதுறதின் காரணமாக அல்லாஹ் நிம்மதியை ஏற்படுத்தி தர்றான். எந்த விதமான பிரச்சனைகளும் குழப்பங்களும் இல்லாமல் நம்மளை நிம்மதியாக வைக்கிறான். அடுத்தது, இந்த சூறாவை ஓதுறதின் காரணமாக நம்முடைய நோய்களை அல்லாஹ் லேசாக்குறான். நோய்கள் இல்லாமல் பாதுகாக்கிறான். இன்றைக்கு அதுவும் மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்குது. எந்த அளவிற்கு அல்லாஹ் வசதிகளையும் செல்வத்தையும் அதிகமாக கொடுத்திருக்கிறானோ அந்த அளவிற்கு நோய்களையும் அல்லாஹ் கொடுத்துருக்கான். அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். எல்லா செல்வங்களும் இருக்குது, அதே அளவுக்கு நோய்களும் இருக்குது. இதற்கு நிறைய மருத்துவர்கள் நிறைய பணம் செலவிட்டால் கூட நோய்கள் நீங்கிறதில்லை. எனவே இந்த சூறாவை ஓதுறதின் காரணமாக அல்லாஹ் நோய்களை நீக்கிறான் அப்படின்னா அது எவ்வளவு சிறப்பு. அடுத்தது, இந்த சூறாவை ஓதுறதின் காரணமாக நம்முடைய கடன்கள் அனைத்துமே நமக்கு நீக்கப்படுது. இதுவும் இன்றைக்கு மிகப்பெரிய பிரச்சனை. என்னுடைய கமெண்ட்டில் அதிகமானோர் கமெண்ட் பண்ணுறாங்க அப்படின்னா என்னுடைய கடன் நீங்கணும், அதற்கு ஏதாவது துவா சொல்லுங்கள், நீங்கள் துவா செய்யுங்க அப்படின்னு தான் கேட்குறாங்க. இந்த ஒரு பிரச்சனை பெரிய பிரச்சனையாக இருக்குது. எனவே கடன்கள் நீங்கிறதுக்கு இந்த சூறாவை வழக்கமாக நீங்கள் ஓதிட்டு வாங்க. அல்ஹம்துலில்லான்னு சொல்லுவீங்க, அல்லாஹ் கடனை லேசாக்கி தருவா. கடன்கள் உடையவங்களுக்கு இது அற்புதமாக பலனளிக்கக்கூடிய ஒரு சூறானே சொல்லலாம். இன்னும் இந்த சூறாவை ஓதுறதின் காரணமாக கணவன் மனைவிக்கு இடையே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீக்கப்படுது. அவங்க விவாகரத்து வரைக்கும் போனால் கூட இந்த சூறாவை வழக்கமாக ஓதிட்டு வந்தாங்க அப்படின்னா அல்லாஹ் அவங்களுடைய பிரச்சனைகளை லேசாக்கி இருவருக்கும் இடையில அன்பையும் ஒற்றுமையையும் ஏற்படுத்துகிறான்.
இன்னும் உறவுகளுக்கு இடையில இருக்கக்கூடிய எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அது தூரமாக்கப்பட்டு அல்லாஹ் அன்பை அதிகப்படுத்துகிறான். நீங்கள் யாருடைய அன்பை எதிர்பார்க்குறீங்களோ அவங்களுடைய அன்பை அல்லாஹ் உங்களுக்கு கொடுக்குறான். இதுவும் எவ்வளவு சிறப்பு. இன்றைக்கு அதுவும் பெரிய பிரச்சனை தான். நம்ம அன்பாக இருப்போம், அவங்க நம்ம மேலே அன்பு இல்லை அப்படிங்கிறது தான். எனவே இந்த சூறாவை ஓதுறதின் காரணமாக நமக்கு அனைவருடைய அன்புமே நமக்கு கிடைக்குது. எனவே அதற்காகவாவது நம்ம இந்த சூறாவை ஓதக்கூடியவங்களாக இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். அடுத்தது, இந்த சூறாவை நீங்கள் தொடர்ந்து ஓதிட்டு வந்தீங்க அப்படின்னா, ஒரு வேலை கிடைக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் நினச்ச வேலை உங்களுக்கு கிடைச்சிரும். நீங்கள் வியாபாரம் செய்ய ஆரம்பிக்கிறீங்க, அதற்கு போதிய வசதிகள் இல்லை அப்படின்னா அதற்கான வசதிகளை எல்லாத்தையுமே அல்லாஹ் உங்களுக்கு ஏற்படுத்தி தருவான். இன்னும் நீங்கள் தொழில் செஞ்சிட்ருக்கீங்க, வியாபாரம் செஞ்சிட்ருக்கீங்க, அதில் பரக்கத்து இல்லை அப்படின்னா இந்த சூறாவை ஓதுறதின் காரணமாக அல்லாஹ் அந்த பரக்கத்தை உங்களுக்கு கொடுத்துருவான். இன்னும் வீடுகளில், வாகனங்களில், இன்னும் தொழில் செய்யக்கூடிய இடங்களில் எல்லாத்துலேயுமே உங்களுக்கு பாதுகாப்பாக அல்லாஹ் கொடுப்பான். இன்னும் பரக்கத்தை அதிகப்படுத்துகிறான். எப்போதுமே செல்வம் நம்முடைய கையில் பரக்கத்தாக இருக்கும். இதை விட நமக்கு வேறு என்ன சிறப்பு வேணும்? இந்த சூறாவை ஓதுறதின் காரணமாக நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தேவைகளுமே நமக்கு பூர்த்தியாகுது. இன்னும் நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நமக்கு கிடைக்குது. இன்னும் நாம் எதிர்பாராத விஷயங்களை கூட அல்லாஹ் நமக்கு கொடுக்குறான். இப்படியே ஐநூற்றி ஐம்பது பலன்களை அல்லாஹ் நமக்கு கொடுக்குறான் இந்த சூறாவை இருநூறு முறை நம்ம ஓதுறதுக்கு. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சூறாவை நம்ம தொடர்ந்து ஓதணும் அப்படின்னா இத்தனை சிறப்புகளுமே நமக்கு தொடர்ந்து கிடைக்கும்போது நம்முடைய இம்மை வாழ்விலும் நமக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது, இன்னும் மறுமை வாழ்விலும் நமக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த புனித மாதத்தில், முஹர்ரம் மாதத்தில் ஒவ்வொரு நாளும் நம்ம இருநூறு முறை இந்த சூறாவை நம்ம ஓதக்கூடியவங்களாக இருக்கணும். அந்த சூறா தான் சூரா இஹ்லாஸ். நம் அனைவருக்குமே தெரிந்த ஒரு சூறா தான். இன்னும் குரானில் இது ஒரு சின்ன சூறா. இந்த சூறாவை நம்ம ஓதுறதுக்கு அல்லாஹ் இவ்வளவு சிறப்புகளை நமக்கு கொடுக்குறான் பாருங்க. இந்த சூறாவை மூன்று முறை ஓதுனாலே முழு குரானை ஓதிய நன்மைகளை அல்லாஹ் நமக்கு கொடுக்குறான். அப்படி இருக்கும்போது இருநூறு முறை ஓதணும் அப்படின்னா அறுபத்தி ஆறு முறை நம்ம குரானை முழுவதுமாக ஓதி முடித்த நன்மை நமக்கு கொடுக்கப்படுது. அல்ஹம்துலில்லாஹ். இந்த ஒரு காரணத்திற்காகவாவது நம்ம இந்த சூறாவை இந்த மாதம் முழுவதும் ஒரு நாள் கூட இடைவெளி இல்லாமல் ஓதக்கூடியவங்களாக நம்ம இருக்கணும். நம்ம இந்த சூறாவை இந்த மாதத்தில் ஏன் ஓதுறோம் அப்படின்னா, இது ஒரு தொடக்க மாதம். இந்த மாதத்தில் நம்ம செய்யக்கூடிய அமல்களும் இன்னும் இந்த மாதத்தில் நம்ம கேட்கக்கூடிய துவாக்களும் நமக்கு இந்த வருடம் முழுவதும் நமக்கு இருக்கும். எனவே இந்த மாதத்தில் நம்ம எந்த மாதிரியான அமல்கள் செய்கிறோம், எந்த மாதிரி அல்லாஹ்விடத்தில் நம்ம துவா கேட்குறோம் அப்படிங்கிறது மிக மிக நமக்கு முக்கியம். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த வருடம் இந்த மாதத்தில் நீங்கள் இந்த சூறாவை வழக்கமாக இருநூறு முறை ஓதுங்க.
நம்ம எத்தனையோ திக்ருகளை நம்ம ஓதுறோம். அதற்கு செலவிடுற நேரத்தில் நம்ம கொஞ்சம் நம்ம இந்த சூறாவை ஓதுறதுக்கு நம்ம செலவிட்டோம் அப்படின்னா நமக்கு ஏராளமான சிறப்பும் இருக்கும். இன்னும் திருக்குர்ஆனை ஓதிய நன்மையும் நமக்கு கிடைக்கும். இந்த சூறாவை நீங்கள் இருநூறு முறை ஓதுறதுக்கு பத்து நிமிஷம் கூட உங்களுக்கு செலவாகாது. நீங்கள் ஓதி பாருங்கள் இன்ஷா அல்லாஹ். அதுவும் இந்த மாதத்தில் நீங்கள் ஓதி பாருங்கள். இந்த வருடத்தில் அல்லாஹ் உங்களுக்கு எவ்வளவு சிறப்புகளை கொடுத்துருக்கான், உங்களுடைய வாழ்க்கையை எந்த அளவுக்கு மாற்றி இருக்கிறான், உங்களுடைய துவாக்கள் எந்த அளவுக்கு கபூலாச்சு அப்படிங்கிறத நீங்கள் கண்கூடாக பார்க்க முடியும். இன்னும் இந்த சூறாவை ஒரு நாள் நீங்கள் இருநூறு முறை நீங்கள் ஓதிட்டு அந்த இடத்தை விட்டு நீங்கள் எழுந்து பாருங்கள். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அவ்வளோ ஒரு நிம்மதியை ஏற்படுத்துவான். ஒரு மிகப்பெரிய அமலை செஞ்சுருக்கோம் அப்படிங்கிற ஒரு நிம்மதி நம்மக்கிட்ட இருக்கும். இன்னும் நீங்கள் இந்த சூறாவை நன்மையை எதிர்பார்த்து நீங்கள் ஓதுனீங்க அப்படின்னா ஏராளமான நன்மைகள் அல்லாஹ் கொடுப்பான். அல்லது ஏதாவது ஒரு தேவையை அல்லாஹ்விடத்தில் எதிர்பார்த்து நீங்கள் ஓதுனீங்க அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் ஓதிய இடத்தை விட்டு எழும்புறதுக்கு முன்னாடி அல்லாஹ் உங்களுக்கு அந்த தேடிட்டு இருக்கக்கூடிய நற்செய்தி உங்களுக்கு கொடுப்பான். இன்ஷா அல்லாஹ் நீங்கள் இதை கண்கூடாக பார்க்க முடியும். ஆனால் நிச்சயமாக சொல்கிறேன், இந்த சூறாவை ஓதி முடிச்சுட்டு எழுந்த உடனே உங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய நிம்மதி யாராலும் கொடுக்க முடியாது. அந்த அளவிற்கான ஒரு நிம்மதியை அல்லாஹ் ஏற்படுத்துவான். இதை நீங்கள் உணரலாம் இன்ஷா அல்லாஹ். இந்த அற்புதமான சூறாவை இந்த மாதத்தில் ஓதி அல்லாஹ்விடம் துஆ செய்து நமக்கு தேவைப்படக்கூடிய அனைத்தையும் சிறப்பாக பெற்றிட எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.